வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது பிரிட்டன் வருகின்ற ஐரோப்பிய பயணிகளுக்கு இ விசா தொடர்பான புதிய நடைமுறை ஒன்று வந்திருக்கிறது. பிரிட்டனுக்கு வருகின்ற ஐரோப்பிய சுற்றுலா பயணிகள் மின்னணு பயண ஆவணத்தை பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பதினாறு பவுண்டுகள் யூகே பவுண்டுகள் செலுத்தி இ கார்டு அனுமதிகளை பெற வேண்டும் என்று தற்பொழுது அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இ விசா பெறலாம். இது ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி முதல், அதாவது நாளை முதல் அமுலுக்கு வர இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் வலுவான உறுப்பினர்களாக இருந்த உறுப்பினராக இருந்த பிரிட்டன் பிரெக்சிட்டுக்கு பிறகு ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து விலகி அப்பொழுதிலிருந்து ஐரோப்பாவிலிருந்து தனி நாடாக தற்பொழுது செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பிரிட்டனுக்கு தற்பொழுது வருகை தருகின்ற எல்லா ஐரோப்பியர்களையும் இலக்காக கொண்டு இந்த மின்னணு பயண அனுமதிகளை வழங்கும் முறையை அறிமுகப்படுத்த தற்பொழுது நடவடிக்கை எடுத்திருக்கிறது. நாளையிலிருந்து இது அறிமுகத்திற்கு வருகிறது. புதிய முறையின் கீழ் பிரிட்டிஷ் எல்லையை கடக்கின்ற எல்லோரும் இந்த மின்னணு பயண அனுமதிகளை பெறுவது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விரிவான தகவல்களை தருகின்றார் ஜோகரட்னம் அவர்கள்.
எதிர்வரும் ஒன்பதாம் தேதி, அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருந்து புதிய ஒரு விசா நடைமுறைக்கு வருகிறது. அதாவது இடிஏ என்ற விசா, எலக்ட்ரானிக் ட்ராவல் ஆத்தரைசேஷன். அதாவது ஐரோப்பிய நாடுகளில் இருந்து பிரித்தானியா நோக்கி வருபவர்களுக்கு ஒரு விசேட பதி விசா ஒன்று பெற்று வர வேண்டிய நிலை உருவாகிறது. அதை முன்கூட்டியே, அதாவது இந்த நாட்டுக்குள் வருவதற்கு சில நாட்களுக்கு முன்பு, குறிப்பாக இந்த விசாவை அனுமதி செய்யும் பொழுது அது குறைந்தது மூன்று நாட்கள் செல்லும். சில சந்தர்ப்பங்களுக்கு அது குறைவாக செல்லலாம், ஆனால் மூன்று நாட்கள் வரை செல்லலாம் என்பதனால் பிரயாணம் பண்ணுபவர்கள், அதாவது ஐரோப்பிய பிரஜைகள் இங்கே வர நினைத்தால் அவர்கள் அந்த விசா அந்த விசாவை எலக்ட்ரானிக் விசாவை பெற்றுக்கொண்டு தான் உள்ளுக்கு வர வேண்டும். இல்லை என்றால் வரும்பொழுது அவர்களுக்கு அந்த விமான நிலையங்களிலோ மற்ற நிலையங்களிலோ நிறைய தடங்கள் ஏற்படும். என்றால் அவர்களை அது அங்கே இருந்து தனிதையாக விண்ணப்பித்து அந்த அனுமதி பெற்ற பின்பு தான் உள்ளுக்கு வர வேண்டும். அப்படி பலர் கியூ வரிசையில் நின்றால் அது அது உண்மையில் அவர் பிரயாணத்தை பாதிக்கும். இதை எப்படி பெறலாம் என்றால் ரெண்டு விதமாக பெறலாம். நீங்கள் இணையதளத்தில் சென்று யூகே இடிஏ என்ற ஒரு ஆப் இருக்கிறது, யூகே இடிஏ என்ற ஒரு ஆப்ஸ் இருக்கிறது. அதை டவுன்லோட் பண்ணும் பொழுது உங்களை பற்றிய சகல தகவலும் பெறப்படும். அதே நேரம் உங்களுடைய புகைப்படமும் அங்கே அந்த ஃபோனுக்கூடாகவே பெறப்படும். இது தவிர gov dot U K G O V dot U K என்று வழமையாக எமது அப்ளிகேஷன்களை போடும் அதே தளத்துக்கு சென்றால் அதனூடாக நீங்கள் என்னத்தை தேடுகிறீர்கள் என்றால் நீங்கள் இடிஏ என்று போடும் பொழுது மீண்டும் உங்களை அந்த நிலைக்கு கொண்டு போகும். அது உங்களை பற்றிய சகல தகவல்களையும் பெற்றுக்கொள்ளும். உங்களிடம் உங்களுடைய முகவரி அல்லது உங்களுடைய இமெயில், உங்களுடைய டெலிஃபோன் போன்றவற்றை அது பெற்றுக்கொள்ளும். இது உங்களை பற்றிய சகல தகவல்களையும் அங்கே சேமித்து வைத்திருக்கும். இந்த நாட்டுக்குள் இவர் வருவது தகுதியோட உடையவரா அல்லது வேறு குற்றச்செயல்கள் இருக்கிறவரா என்பதையும் இது அறிந்து கொள்ளும். ஆகவே இந்த புதிதாக வருபவர்களை கவனிக்கணும். ஆனால் இதில் ஒரு ஐரிஷ் குடியுரிமை பெற்றவர்களோ பிரித்தானிய குடியுரிமை பெற்றவர்களுக்கோ அல்ல. ஆனால் அதே நேரம் ஒரு குழப்பம் பெற இருக்கும். அப்படி என்றால் பிரித்தானியால் வாழும் ஐரோப்பிய நிரந்தர வதிவிட உரிமை பெற்றவர்கள் அதை இயூஎஸ்எஸ் என்ற விண்ணப்பம் செய்து அதன் மூலம் அவர்கள் அனுமதி பெற்று இந்த நாட்டில் நிரந்தரமாக இருக்கலாம் என்பவர்களுக்கு இது அல்ல. இது முக்கியமாக கவனிக்க வேண்டும். இதை தவறுதலாக விளங்க வேண்டாம். பிரித்தானியாவில் இருக்கும் ஐரோப்பியர்கள் நிரந்தர வதிவுடைமை பெற்றவர்கள் இந்த இடிஏ விசாவை பெற்று பெற வேண்டிய ஒரு தேவை இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பரிலிருந்து இதே போன்ற ஒரு நடைமுறை பிரித்தானியர்களுக்கு வர இருக்கிறது. அது ஐரோப்பிய நாடுகள் பிரித்தானியருக்கு விதிக்கும் இதே போன்ற ஒரு விதிமுறை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இது நடைமுறைக்கு வருகிறது. ஆனால் இப்பொழுது நாங்கள் கூறுவது இடிஏ எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷன் என்பது பிரித்தானிய அரசாங்கம் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வருபவர்களுக்கும் வேறு சில நாடுகள் உதாரணமாக கனடா, அமெரிக்கா, நியூசிலாந்து போன்ற வருபவர்களுக்கு கூட இந்த அனுமதி பெற்றே வர வேண்டும். குறைந்தது மூன்று நாட்கள் செல்லும் என்று அறிவிக்கப்படுகிறது. சில வேளை கூட நாட்களும் செல்லலாம். ஆகவே இந்த அனுமதி பெற்று பிரித்தானியாவுக்கு வருபவர்கள் மிகவும் கவனமாக இதை அறிந்து முன்கூட்டியே இந்த விண்ணப்பத்தை பெற வேண்டும். உங்களுடைய இணையதளத்தில் சென்று இடிஏ யூகே இடிஏ என்ற ஒரு ஆப்ஸ் இருக்கு, அல்லது நீங்கள் கவ் டாட் யூகே என்ற இணையதளத்துக்கு ஊடாக சென்றும் இந்த அனுமதியை பெற்றுக்கொள்ளலாம்.